கர்நாடகாவில் இருக்கிறோம். ஏன்னா இங்கே நாளை பஞ்சமி அன்று வராகி ஸ்தலத்தில் வந்து வராகி கோவிலில் பஞ்சமி பூஜை இருக்குது, என்னுடைய சிஷ்யர் கோவிலில். அதனால் கர்நாடகா கேஆர்புரம் வந்திருக்கிறோம். பிறகு பௌர்ணமிக்கு முந்தின ஒரு 3 நாளுக்கு முன்னாடியே காளி தேவதை ஒரு 6 அடி இருக்கும் அல்லது ஒரு 5.5 அடி இருக்கும். அந்த சிலையை வந்து திருப்பத்தூரில் அருகாமையில் என்னுடைய சிஷ்யர் கோவிலில் பிரதிஷ்டை பண்ண போகிறேன். திருப்பத்தூர் மற்றும் வாணியம்பாடி பக்கத்து பக்கத்தில் ஒரே நாளில் வந்து ஒரு 3 தேவதை ஆவாகனம் பண்ண போகிறோம். அதனால் சிஷ்யர்கள் பக்கத்தில் என்ன இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. நம்மளுடைய அசுரகாலை பீடத்தில் அசுர வேத பயிற்சி அசுரகாலை பீடத்தில் நடைபெறும். அடுத்து பிப்ரவரி மாதம் நடைபெறும். ஜனவரி மாதம் வந்து லாஸ்ட்டு அடுத்த வாரம் கர்நாடகா நடைபெறும் பயிற்சி. அதனால் பயிற்சிக்கு வருபவர் அனைவரும் சரி, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் சிஷ்யர்களும் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபோன் நம்பர், அட்ரஸ், ஃபோட்டோ அனுப்புங்க. பயிற்சிக்கு அனைவரும் வந்துருங்க. நன்றி.